திராவிடர் கழகத்தை சேர்ந்த பெரியாரும் சரி, அண்ணாவும் சரி, திராவிட இயக்க தொண்டர்களும் சரி தொடர்ந்து பேசியது என்ன? டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் தாரவாக்கத்தான நடத்துறீங்க நாடகம்ன்றதான நாம் கேட்டது. இந்த சுதந்திர போராட்டத்திற்கு பின்னால் வேறு ஒரு அஜெண்டா இருக்கிறது என்பதை அப்போதே வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். திராவிட இயக்கம் தான் அன்றைக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியது. இன்றைக்கு அது அதானிக்கு எதிரானதாக இப்போது புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுவும் திராவிட இயக்கத்துக்கு கிடைத்த வெற்றிதான். முதலாளிகளை பற்றி அன்றைக்கே திராவிடர் கழகம் எச்சரித்தது. திராவிட இயக்கத்தவர்கள் எச்சரித்தார்கள், periyar எச்சரித்தார், அண்ணா எச்சரித்தார், காந்திக்கு பின்னால் முதலாளிகள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அன்னைக்கு Gandhi தானே ஏழையா வந்தாரு. இன்னைக்கு ஏழை தாயின் மகன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. புதிய இந்தியாவை பெற்றெடுக்க தொண்டர்களே வருக அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இந்தியாவை புதிய இந்தியாவாக மாற்றும் திட்டத்தோடு அவர் களமிறங்கி இருக்கிறார். அந்த களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நாம் தீவிரமாக பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டை பற்றிய விமர்சனங்கள் என்பது தொடர்ச்சியாக வரத் தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சூழல் எப்படியானதாக இருக்கிறது? தமிழ்நாட்டினுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றத்தில் நமக்கு போதாமைகள் இருப்பதாக நாம் உணரலாம். ஆனால் தமிழ்நாடு கடந்து வந்த பாதை என்னவாக இருக்கிறது? முதலமைச்சர் நேற்று கேரளாவில் சென்று பேசும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை அடிக்கோடிட்டு பேசுறார். என்ன? கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பெரிய மாற்றங்களை நாம் சமூகத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். அதே வேளையில் இந்த முன்னேற்றங்களில் நமக்கு சில போதாமைகளும் இருந்திருக்கின்றன. அறிவியல் முன்னேற்றங்கள் நமக்கு போதுமான மாற்றத்தை தந்தவையாக இல்லை. இன்னும் நாம் போக வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது. என்ன விலை கொடுத்தாவது நாம் சமூகத்தில் சாதியை ஒழிக்க பாடுபட வேண்டும் என்று பேசியிருக்கிறார்.